அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வள்ளல் சுதினேஷ் ராஜா. நம்ம இந்த சீ சீரீஸில் கர்ணநாதனின் சூட்சமங்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஒரு கரணத்தை வாழ்வியல் பரிகாரத்தின் மூலிமா நம்ம இயக்க முடியும். ஸோ சில பேர் வந்து கோயிலுக்கு போக முடியல, வெளிநாட்டில் இருப்பாங்க. அவங்க வந்து வீட்டிலேருந்தே செய்கிற மாதிரி சில வாழ்வியல் பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க வந்து கௌளவ கர்ணத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா கௌளவ கர்ணத்துடைய அதிபதி வந்து சனி, அதுக்கான விலங்கு வந்து பன்றி. அப்போ பன்றிக்கு உணவு கொடுக்கறதன் மூலியமாக நீங்கள் அந்த கர்ணத்தை வந்து இயக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பன்றியோட முடியை நீங்கள் தாயத்தா பண்ணி கழுத்தில் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பன்றி வந்து சில நிறைய பேர் பண்ணை வச்சு வளர்த்திட்டு இருப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க அந்த பன்றி பண்ணைகளுக்கு அது உணவுக்கு என்ன செலவாகுதோ அதை மாதம் மாதம் உங்களால் முடிஞ்ச உணவை நீங்கள் டொனேட் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ இந்த மாதிரியான பரிகாரங்களை, வாழ்வியல் பரிகாரங்களை செய்யும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்து ஏற்படும். ஸோ இந்த வகுப்பில் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்புட்ஸ் நான் கொடுக்க போகிறேன். இருபத்தி நாலாம் தேதி இந்த வகுப்பு நடைபெறுது. இது ஒரு இருபத்தைந்து நாள் வகுப்பு. தினமும் மாலை ஐந்து முப்பதுலேருந்து ஏழு மணி வரைக்கும் நடைபெறும். இந்த வகுப்பில் மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவர்களுக்குமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்து கர்ணநாதனை பற்றிய விளக்கம் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுற நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.